யார் ரெக்கார்ட் பண்ணது? எப்ப பேசுனது? இவனை எப்ப அரெஸ்ட் பண்ணாங்க? முதல்ல கூட இருந்த பிகர் பிசர்னு யாரா பேசுனது? கூட வர போய் யார் சொன்னது? மொத்தத்தை நீங்க செஞ்சுட்டு அவரு விட்டாரு அவரு விட்டாருன்னு கதை அளந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க ஆண்மகன், பெரிய புலி, நீங்க போடுவீங்க, உங்களை மாதிரி ஆளே கிடையாது. என்னன்னு சொல்லி ஜாமீன் கேட்டீங்க? வலிக்குது நீங்க. என்னடா திமுக எவனா ஒருத்தன் தப்பா பேசிட்டா மட்டும் 100 பேர் வாயை வாடகைக்கு எடுத்துட்டு வரீங்க. ஒரு IPS அதிகாரி, ஒரு அரசாங்கத்தின் அதிகாரி, ஒரு அரசு அதிகாரியை ஒருத்தன் கேவலமா பேசியிருக்கான், குடும்பத்தை பேசுறான், அவங்க வீட்டு பெண்களை பேசுறான், யாரும் எதுவும் கண்டனம் தெரிவிக்கலையே. உங்களுக்கு அரிப்பு திமுக எவனா பேசினாதான் தெரியும். நீ ஒழுங்கா பேசியிருந்தா அவன் கீழே அந்த கமெண்ட்ஸ் போட்டிருப்பானா? நீ அவங்க பொண்டாட்டியை பத்தி, ஒய்ஃபை பத்தி, பெண்கள் அந்த வீட்டு குடும்பத்தை பெண்களை பத்தி பேசாம இருந்தா இவன் பேசியிருப்பானா? வீராதி வீரர் இதுல இலங்கையில போய் யாழ்ப்பாணத்துல போய் பிரபாகரனை பார்த்தவர் ஒரு எஸ்பி நோட்டீஸ்க்கு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இவரே லெட்டர் எழுதுவாராம், லெட்டர் வெளியே வந்துருமா, லெட்டரை பார்த்து ஊரே காரி துப்பமா, இவெல்லாம் ஒரு ஆளா ஆம்பளையான்ட்டு உடனே பல்ட்டி அடிப்பாரான். அது என்னுடைய பார்வைக்கு வராமல் வந்து விட்டது. என்ன கதை அளக்குறீங்க? இப்போ நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, கீழே உங்க அம்மாவையும் உங்க தங்கச்சியும் ஒருத்தன் கேவலமா பேசுனா என்ன பண்ணுவீங்க? விமர்சனம் பேசுறது என்பது வேறு, இழிவுபடுத்துறது என்பது வேறு. எந்த விமர்சனம் பண்ணவனே திமுக கைது பண்ணியிருக்கு சொல்லுங்க, ஒருத்தரை காட்டுங்க. இந்தியாவில் இருக்கிற மொத்த மாநில கட்சிகளில் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். நான் பகிரங்கமாக சவால் விடுறேன், எங்கே வேணா கல ஆய்வுக்கும் சரி அல்லது விவாதத்துக்கும் சரி.
1 கோடி பேர் உறுப்பினர் ஆயிருக்கிறாங்க.
எதுல அப்படி ஆயிட்டாங்களா?
அது தமிழக வெற்றி கழகத்துல அவங்க தாங்க சொல்லியிருக்காங்க.
அது யாரியா?
ஆன்லைன்ல உறுப்பினர் இருக்கு.
தமிழ்நாட்டு மக்கள் நடிகரை நடிகராக எப்படி பார்க்க வேண்டும், அரசியல் தலைவரை எப்படி பார்க்க வேண்டும்னு தெளிவுள்ளவர்கள்.
நடிகருக்கெல்லாம் அறிவே இருக்காது. அப்ப இது வந்து யாரை குறித்து பேசுறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
யாரை குறிச்சுன்னா நீங்கன்னா நடிகராக தமிழ்நாட்டில் விஜய் மட்டும் தான் நினைக்கிறீங்களா?
இப்ப வரவர் அவர் தானே.
தாங்கள் என்ன நோக்கத்துக்கு சொல்லி வந்தீங்க? நீங்க ஆரம்பிக்கும் போது சொல்லப்பட்ட நோக்கம் என்ன? என்ன பேசுனீங்க? எங்க வந்தீங்க? நீங்க எங்க நிக்கிறீங்க? இப்ப தளபதி வராருன்னா இப்ப தலை ரசிகன் சும்மா இருப்பானா? வரோம்ல. அடுத்து இன்னொருத்தர் ஆரம்பிச்சு சொல்றாரு, நான் கட்சி ஆரம்பிப்பை சிந்தித்து கொண்டிருக்கேன். அவர் வருவாரு, இன்னொருத்தர் வருவாரு. அதுதான் அன்பரசன் சொன்னாரு.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பேச்சாளர் Saidai Saadiq அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இப்போ அண்மையில் அமைச்சர் துரைமுருகனை பற்றி ரஜினி அவர்கள் பேசுகிறாங்க. அந்த நூல் வெளியீட்டு விழால சீனியர்கள் வந்து ஜூனியர்களுக்கான இடத்தை வந்து பிடித்து வைக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக பேசுகிறாங்க. இது ரஜினி தற்செயலாக பேசினதா இல்லை யாரோ தூண்டுதலின் பேசினதா அப்படின்னு பல கேள்விகளை எழுப்புறாங்க.
இது அவர்கிட்ட இல்லை கேட்கணும். அவர் பேசுனதுக்கு பொதுச் செயலாளர் பதில் சொன்னார். பொதுச் செயலாளர் ரஜினியும் சொல்லிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு ஜாலியாக பேசிக்கிட்டோன்ட்டாரு. அப்புறம்
இல்லை, அந்த கருத்து உண்மையா? கட்சிக்குள்ளே இப்படி ஒரு டாக் போயிட்டு இருக்கா?
என்ன கருத்து என்னன்ட்டு
ஜூனியர்கள் வந்து ஜூனியர்களுக்கு இடம் தர மாட்டாங்க அப்படிங்கிற கருத்து போயிட்டு இருக்காங்க.
அரசியல் கட்சினாலே பல்வேறு கருத்துக்கள் சர்ச்சைகள் இருக்க தான் செய்யும். காங்கிரஸ்ல இல்லையா, பிஜேபியில் இல்லையா? நட்டா ராஜினாமா பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? பாஜக தலைவரா இன்னி வரையும் தலைவர் போட முடியுதா? அங்கே பிரச்சனை இல்லையா? கட்சின்னு வந்துட்டா ஒரு அமைப்பு நடத்துகிற போது இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு அதாவது அனுபவசாலிகளும் தேவை, இளைஞர்களும் தேவை. எந்த சாதாரண அமைப்பாக இருந்தாலும், அரச இயந்திரமாக இருந்தாலும், அல்லது கட்சியாக இருந்தாலும் இரண்டு பேருமே தேவை.
கலைஞர் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவரை வந்து எப்படி முதல்வர் வந்து சமாளிக்கிறார் அப்படின்றாரு.
அவர் எந்த சிந்தனையில், அவர் எந்த பேஸ்ல, இல்லை எந்த செய்தியை கேள்விப்பட்டு, இல்லை எதை பார்த்தார் அப்படி சொன்னார் தெரியல. அது அவரை தான் கேட்கணும், யாருக்குமே தெரியல.
அப்படி என்ன விஷயம் அது?
அப்படி இப்போ கழக பொதுச் செயலர் ஐயா துரைமுருகனும் கலைஞருடைய சிஷ்யன், அவ்வளோதான். அவருடைய மாணவன், சிஷ்யன், அவரால் வளர்க்கப்பட்டவர், அவரால் உருவாக்கப்பட்டவர். இது அவர் ஏதோ சொல்ல வந்து விரல விட்டு ஆட்டினார் அப்படின்ட்டு சொல்லிட்டாரான்னு தெரியல. அது யாருக்குமே புரியல அந்த விஷயம். ஏன்னா எல்லாருடைய கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டுறவர் தான் கலைஞர்.
இல்லை அப்படியே தயாநிதி மாறனா இருக்கட்டும், ஆ ராசா அவர்களா இருக்கட்டும், அப்படியே ரஜினி சொல்லும் அப்படியே கொண்டாடுறாங்க, அப்படியே சிரிக்கிறாங்க, மகிழ்ச்சியில அப்படியே சிரிக்கிறாங்களே.
அங்க துரைமுருகன் ஐயாவே சிரிச்சாரு. அங்க அரங்கமே சிரிச்சு.
இது எதை காட்டுது? இது உடனே சொல்றாரு, சிஎம்கிட்ட சொல்றாங்க, சிஎம்மும் சிரிக்கிறாங்க, நம்மளால பேச முடியாத அவர் பேசுறாருப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இது காட்டுது.
உங்களுடைய கற்பனை வளம் அவ்வளோதான்.
இல்ல கற்பனைன்னா உடனே இது அப்படிலாம் இல்லைன்ற மாதிரி மறுத்திருக்கலாம் சிஎம்.
இல்லைங்க, அப்படி இல்லை. அதாவது சிஎம் அழகாக பேசியிருக்காரு. நீங்கள் அவர் பேச்ச முழுசா கேட்டீங்களா இல்லையா? அதுக்கு பதிலே சொல்லியிருக்காரு அவர். எனக்கு தெரியும், ஆமாம், நான் ஆமாம், அப்போ நான் எனக்கு சீனியரையும் சமாளிக்க தெரியும், ஜூனியர் சமாளிக்க தெரியும், மேடையில் பதில் சொல்லிட்டாரு.
நான் பார்த்துக்கிறேன் சமாளி.
அதுக்கு தான். அப்புறம் என்ன,
இல்லை இப்போ இளம் வயதினர்கள், இளம் வயதானவர்கள், ஜூனியர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். அது வந்து விஜயோடைய அரசியலாக இருக்கட்டும், ரொம்ப நாளாகவே இந்த டாக் போயிட்டு இருக்கு. இப்போ விஜய் அரசியல் வராங்க, இளைஞர்களை நம்ம கொண்டு வரணும், அதை வச்சு இவங்களை சமாளிக்க முடியும் அப்படின்றாங்களா. அந்த இடத்த நோக்கி இப்போ திமுக போகுதா?
மாநில கட்சிகளில் நான் ஏன் தேசிய கட்சிகள்லாம் போக விரும்பலை, மாநில கட்சிகள் சவால் விட்டு சொல்லுகிறேன். இந்தியாவில் இருக்கிற மொத்த மாநில கட்சிகளில் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். நான் பகிரங்கமாக சவால் விட்டுறேன். எங்கே வேணால் கல ஆய்வுக்கும் சரி அல்லது விவாதத்துக்கும் சரி.
இப்போ விஜய்கிட்ட வரும்போது விஜய்கிட்டையும் கணிசமான அளவுல இளைஞர்கள் இருக்காங்களே.
தமிழ்நாட்டில் இருக்கிற 100% இளைஞர் எங்க கூட இருக்கிறான்னு நான் சொல்லலையே. அரசியல் கட்சிகளில் அதிகமாக எங்ககிட்ட இருக்கிறாங்க. சிலர் இல்லாமல் இருக்கலாம், சிலர் சேராமல் இருக்கலாம், சில வேலை கட்சியில் இருக்கலாம், அவங்களும் மாறி போகலாம். ஜனநாயக நாட்டில் யார் எப்படி வேணால் போகலாங்களா, அவனுடைய உரிமை அது. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறான் போறான்னா அவனுக்கு விருப்பம் இருக்கும் போவான். அவன் எதை எதிர்நோக்கி போகிறான், எதை எதிர்பார்த்து போகிறான், அந்த எதிர்பார்ப்பு அவன் நிறைவேறுதா இல்லையா, அவன் கொள்கை சார்ந்து போறானா, சினிமா சார்ந்து போறானா, சினிமா மோகத்தில் போறானா, இல்லை விஜய் டான்ஸ் பிடிக்கும்னு போறானா, இல்லை சினிமாவில் பார்த்தவரை நேரில் பார்க்கணும்னு போறானான்றது அவனுடைய எண்ணத்தை பொறுத்து.
இல்லை 1 கோடி பேர் உறுப்பினர் ஆயிருக்கிறாங்க.
எதுல
அது இப்போ தமிழக வெற்றி கழகத்துல அவங்க தாங்க சொல்லியிருக்காங்க.
அப்படி ஆயிட்டாங்களா? அது
ஆன்லைன்ல உறுப்பினர் இருக்கு. இல்லை, என்ன சொல்றாங்கன்னா, கொடியை பத்தி இவ்வளோ ட்ரோல்ஸ், இவ்வளோ மீம்ஸ் இதெல்லாம் வருது. தமிழக வெற்றி கழகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கேயோட ஐடி விங்கால தான் இந்த மாதிரி ட்ரோல் செய்யப்படுது, எங்களுடைய வரக்கூடிய வளர்ச்சி வந்து திமுக அச்சப்படுது, அதனால தான் இவ்வளோ எங்களை ட்ரோல்ஸையும் இவ்வளோ இவ்வளோ விமர்சனங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க.
அது வடிவேலு ஒரு படத்தை காமெடி பண்ணுவார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கடா, என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்க வேண்டியது தான். தமிழ்நாடு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர், பாக்கியராஜ், டி ராஜேந்தர், கார்த்தி, கமலஹாசன், இன்னும் யாரையா கட்சி ஆரம்பித்தாங்க? ஒரு 10 பேர்கிட்ட கட்சி ஆரம்பித்தாங்க தமிழ்நாட்டில், நடிகர்கள் தான். இன்னும் ஒரு படி மேலே போய் எம்ஜிஆர் சொன்னார், என்னுடைய திரையுலக வாரிசு பாக்கியராஜ்னார். எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என்னுடைய திரையுலக வாரிசு பாக்கியராஜ்னார். கடை திறந்தால் கொள்வார் இல்லை.
இல்லை, இப்போ மார்க்கெட்ல பீக்ல இருக்கிறவர் விஜய், அதோட வராரு.
இல்லை, அன்னைக்கு பீக்கில் இருந்து பாக்கியராஜ்.
இல்லை, இன்னைக்கு
நான் சொல்றது நடிகர்களை பத்தி சொல்றேன். அன்னைக்கு பீக்கில் இருந்தது பாக்கியராஜ். கடை திறந்தேன் கொள்வார்களேன்னு மூடிட்டு போயிட்டாரு. ஆனால் கார்த்திக், இந்த கார்த்திக் இல்லை, நவரச நாயகன் நான் சொல்றேன், அவரும் கடை திறந்தாரு. கடை திறந்தேன் கொள்வார்களே மூடிட்டு போயிட்டார். டி ராஜேந்தர் மைதிலி என்னை காதலி 250 நாள் ஓடுது. அன்னைக்கு அவர் மாதிரி டைரக்டரே கிடையாது. அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு.
நீங்க இவங்களோட விஜய் எப்படி நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்க?
நான் இவர்களும் ஒப்பு இல்லைங்க. தமிழ்நாட்டு மக்கள் நடிகரை நடிகராக எப்படி பார்க்க வேண்டும், அரசியல் தலைவரை எப்படி பார்க்க வேண்டும்னு தெளிவுள்ளவர்கள். நான் சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் விஜய் பற்றிலாம் நம்ம பேசவே இல்லை. அந்த தாட்டுக்கு நாங்கள் போகல.
தமிழக வெற்றி கழகம் மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல இடையூறு தராங்க, எங்களுடைய எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றவங்க டிஎம்கே தான் இருக்காங்க அப்படின்றாங்க.
சார் எல்லாமே என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. இப்போ நடுவில் நேற்று ஒரு செய்தி, ராகுல் காந்தி
இல்ல, தாமோ அன்பரசன் பேசுறேன், நடிகருக்கெல்லாம் அறிவே இருக்காது. அப்ப இது வந்து யாரை குறிச்சு பேசுறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
யாரை குறிச்சுன்னா நீங்க என்ன நடிகராக தமிழ்நாட்டில் விஜய் மட்டும் தான் நினைக்கிறீங்களா?
இப்ப வரவர் அவர் தானே.
நாங்கள் அரசியல் அவர் மட்டும் தான் நீங்கள் நினைக்கிறீங்களான்ற. நடிகர்னா அவர் மட்டும் தானா?
இல்ல, இப்ப யார் அரசியல் வராங்கன்றதை வச்சுதானே அதை புரிஞ்சுக்க முடியும்.
நாளைக்கு ஒருத்தர் வரமாட்டார் நீங்க எப்படி சொல்றீங்க? விஷால் லைன்ல நின்றுட்டு இருக்காரு.
அப்ப அதே விஜயும் சேர்த்து சொல்றாங்கன்னு தானே அர்த்தம். இப்ப வர இருக்கிறவர
யாரும் நாங்க பேர் சொன்னோமா? நீங்க தான் இப்ப 2 முறை சொல்லிட்டீங்க அவரை. நாங்க ஒருத்தரையும் சொல்லல, பொதுவா சொன்னோம். நீங்க 2 முறை சொல்லிட்டீங்க. அவர் விஜய் மேல உங்களுக்கு என்ன அப்படி கோபம் தெரியல, அது 2 முறை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க. அறிவு இல்லையா? அறிவு இல்லை, அறிவு இருக்காது. அது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. இன்னைக்கு விஜய் வந்தார், நாளைக்கு விஷால் வரலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், இன்னொருத்தர் வரலாம், இன்னொருத்தர் வரலாம். அது அவங்களுடைய இதை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து, எதுக்கு வராங்க, என்ன காரணம், பேக்ரவுண்ட் என்ன, யார் சொன்னா, யார் எதுக்காக, என்ன எதிர்காலம் என்ன, அதெல்லாம் அவங்க முடிவு பண்ண வேண்டியது. காலம்தான் முடிவு செய்யும், மக்கள் தான் தீர்மானிக்கணும். எஸ்எஸ்ஆர் கட்சி ஆரம்பிச்சாருங்க. இதோ இப்போ நடுவில் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு. என்ன சொல்றீங்க அதுக்கெல்லாம்? ஆசை எல்லாருக்கும் இருக்குங்க. எங்க எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா, அவர் வெற்றி பெற்றாருன்னா, அன்னைக்கு எம்ஜிஆர் எப்போ கட்சியில சேர்ந்தாரு? எம்ஜிஆர் எவ்வளவு பொதுக்கூட்டம் பேசியிருக்காரு தெரியுமா?
எம்ஜிஆர் எவ்வளோ திமுக கருப்பு சிவப்பு கூட ஏற்றிருக்காரு தெரியுமா? எம்ஜிஆர் எவ்வளோ படத்துல கருப்பு சிவப்பு வேஷ்டியை கட்டிட்டு நடிச்சார் தெரியுமா? எத்தனை உதயசூரியனை படத்துல காமிச்சார் தெரியுமா?
அதெல்லாம் கொள்கையை பேசி வந்தாங்க. இன்னைக்கு அந்த கொள்கையை அரசியலை தாண்டி ஒரு பெரிய பிம்ப அரசியல் தானே இன்னைக்கு நிக்குது.
நீங்களே சொல்லிட்டீங்களா பிம்பம்னு? நான் சொல்ல, நீங்களே சொன்னீங்க.
பிம்ப பாலிடிக்ஸ் தானே நிக்குதுங்க.
அதான் அந்த பிம்பம் நீங்களே சொல்லி, பிம்பம் ரொம்ப நாள் நிற்காது. பிம்பம் பிராக்டிக்கலுக்கு ஒத்து வராது. தமிழ்நாட்டில் 6 கோடி பேர் ஓட்டு போடணும், 18,000 கிராமம், 410 ஊராட்சி ஒன்றியம், 234 தொகுதி, 1600 பேரூராட்சி.
அது எல்லா இடத்துலையும் விஜய்க்கான ஆட்கள் இருக்க தானே செய்வாங்க.
தாராளமாக இருப்பாங்க. யார் இல்லைன்னு சொன்னோமா? இருங்க, பாருங்க, களத்துக்கு வாங்க. நற்பணியின் இயக்கம்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமத்திலையும் கால் பதிச்சு வைத்திருந்தவர் மறைந்த நடிகர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நிலைமை என்னாச்சு? நற்பணின்னு சொல்லி மாற்றுக் கட்சியை சார்ந்தவர், மது திமுகவை சேர்ந்த நான் சொல்லுகிறேன், ஏதோ ஒரு விதத்தில் தமிழ்நாட்டு நற்பணி என்ற பேரில் நல்லது செஞ்சார். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. 3 தேர்தல் தாங்கலையே.
இப்போ ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, இப்போ ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல.
தாங்கலையே. என்ன நோக்கத்துக்கு சொல்லி வந்தீங்க நீங்க? நீங்க ஆரம்பிக்கும் போது சொல்லப்பட்ட நோக்கம் என்ன? என்ன பேசுனீங்க? எங்க வந்தீங்க? நீங்க எங்க நிக்கிறீங்க?
இல்லை, விஜய்க்கு இன்னைக்கு ஸ்பேஸ் இருக்குல்லன்னு சொல்றேன்.
அதுதான் சொல்றேன் சார். விஜயகாந்த் அண்ணனுக்கே அந்த நிலைமை, விஜயகாந்த் அண்ணனுக்கே அந்த நிலைமை. விஜயகாந்த் அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களையும் தெரியும், எல்லாருக்கும் பிடிக்கும். அவருக்கே அந்த நிலைமை. இப்ப தளபதி வராருன்னா இப்ப தலை ரசிகன் சும்மா இருப்பானா? வரோம்ல. அடுத்து இன்னொருத்தர் ஆரம்பிச்சு சொல்றாரு, நான் கட்சி ஆரம்பிப்பது சிந்தித்து கொண்டு இருக்கேன். அவர் வருவார், இன்னொருத்தர் வருவார். அதுதான் அன்பரசன் சொன்னார், நடிகருக்கெல்லாம் அறிவே இருக்கிறது இல்லை அப்படின்னாரு.
சரி, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சீமானுக்கு மட்டும் எஸ்பி வருண், இந்த பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இது எங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையிலேருந்து இந்த பிரச்சனை தொடங்குது. ஒரு அதிகாரியும் ஒரு கட்சி தலைவரும் இப்படி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இந்த தாக்குதல்லாம் போயிட்டு இருக்கு. அரசு இந்த விஷயத்துல என்ன பார்க்குறாங்க? இது அரசு இந்த விஷயத்தை கண்டுக்காம இருக்காங்களா?
அரசு ரெண்டாவது விஷயம், நடுநிலை ஊடகங்கள் பெண்ணியம் பேசுபவர்கள் அல்லது அரசியலில் வந்து நாகரிகம் கடைபிடிக்க வேண்டும் என்று திமுக ஏதாவது பேசிவிட்டால் வாயை வாடகைக்கு விடுபவர்களாம் இந்த விஷயத்துல என்ன கருத்து சொல்லியிருக்காங்க? என்னடா திமுக எவனா ஒருத்தன் தப்பாக பேசிட்டா மட்டும் 100 பேர் வாயை வாடகைக்கு எடுத்துட்டு வரீங்க. ஒரு IPS அதிகாரி, ஒரு அரசாங்கத்தின் அதிகாரி, ஒரு அரசு அதிகாரியை ஒருத்தன் கேவலமாக பேசியிருக்கான், குடும்பத்தை பேசுகிறான், அவங்க வீட்டு பெண்களை பேசுகிறான், யாரும் எதுவும் கண்டனம் தெரிவிக்கலையே. உங்களுக்கு அறிப்பு திமுக எவனா பேசினா தான் தெரியும்.
இல்லை, அதுக்கு எப்படி கட்சியினுடைய தலைவர் எப்படி காரணமாவாரு?
எந்த கட்சி தலைவரம் அவரு?
seeman தான், சீமானுடைய கட்சி சார்ந்தவர் தான் பண்றதா சொல்றாங்க.
எதுக்காக அந்த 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 எதுக்காக அந்த விஷயம் வந்தது? எந்த வீடியோல அவங்க கருத்து தெரிவிச்சாங்க?
நீயே குடிக்காரன், நீயே யோகியம் கிடையாது, பின்ன உன் வளர்ப்பு எப்படி இருக்கும்?
பாடினது அந்த பாடல் தானே பாடுறாங்க. அதிமுக மேடைகள்ல ஒழிச்ச பாடல்களை பாடினாங்க.
நான் கேட்கறது அதெல்லாம் தப்பு தப்பாலாம் சொல்லாதீங்க. அந்த அதிகாரியை பத்தி சீமான் பேசி பேச்சு என்ன அதை சொல்லுங்க. பேசலாமா? நீ எல்லாம் கட்சிக்கு தலைவரா? நீ குடிச்சு என்ன வேணா பேசுவியா? நீ பேசுனதை உன் தொண்டை, நீ முன்மொழிஞ்சு பேசுனா வழிமொழிஞ்சு பேசியிருக்கான். ஓ, அவர் பேசுறது உண்மை நினைச்சுக்கிட்டான் அவன். நாட்டில் இன்னும் எவ்வளோ பைத்தியக்காரன் இருக்கான் சீமான் பேசுனா கை தட்டுறதுக்கு. நீ ஒழுங்கா பேசியிருந்தா அவன் கீழே அந்த கமெண்ட்ஸ் போட்டிருப்பானா? நீ அவங்க பொண்டாட்டியை பத்தி, ஒய்ஃபை பத்தி, பெண்கள் அந்த வீட்டு குடும்பத்தை பெண்களை பத்தி பேசாம இருந்தா இவன் பேசியிருப்பானா?
அவருக்கு அதுக்கு தொடர்பு இல்லை தானே, அப்படிதான் அவர் சீமான் சொல்றாரு.
யாருக்கு இருக்கு?
எங்க எத்தனையோ ஃபேக் ஐடிகள் இயங்குது,
வீராதி வீரர் இதுல இலங்கையில போய் யாழ்ப்பாணத்துல போய் பிரபாகரனை பார்த்தவர் ஒரு எஸ்பி நோட்டீஸ்க்கு பல்ட்டி அடிச்சிட்டாரு.
அவர் தனியாக வரட்டும், அவர் எஸ்பி பதவி, அவர் போய் டிஎம்கே ஐடி விங்கா போய் செயல்படட்டும் தான் அவரும் சொல்றாரு. இன்னும் எதிர்த்துட்டு தானே நிற்கிறாரு.
இவருங்க எடுத்து நிக்கிறாரா? ஏன் லெட்டர் கொடுத்தீங்க? மன்னிப்பு கடிதம் என்னன்னு கொடுத்தீங்க?
இல்லை அதுக்கு அவருக்கு தொடர்பே இல்லைன்னு தானே சொல்றாங்க.
யார் லெட்டர் பேர்ல வந்தது? என்னன்னு வந்தது?
அவர் மேல கட்சி நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அப்புறம் எப்படி நீங்க அவரோடய சொல்ல முடியும்?
அது அப்புறம் எனக்கு அது அது உங்களுக்குள்ள குடும்ப சண்டைங்க. லெட்டர் பேட் உன்னை கேட்காம எப்படி அது கருத்து வெளியே வரும்? அப்ப கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இல்லையா? உன்னை கேட்கலையா? உங்கள்கிட்ட கருத்து சொல்லல, கேட்கல, காட்டலையா உனக்கு? அப்ப உங்க கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இல்லைன்னு தானே அர்த்தம். நீ போதையில படுத்துன்னு இருந்தியா? இவரே லெட்டர் எழுதுவாராம், லெட்டர் வெளியே வந்துருமா, லெட்டரை பார்த்து ஊரே காரி துப்பமா, இவெல்லாம் ஒரு ஆளா ஆம்பளையான்ட்டு உடனே பல்ட்டி அடிப்பாரான். அது என்னுடைய பார்வைக்கு வராமல் வந்து விட்டது. என்ன கதை அளக்குறீங்க?
நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அப்பயும் அந்த கடிதத்தை வச்சே பேச முடியுமா?
புரியல.
அவர் கடிதம் அனுப்பிட்டாரு.
நான் கேட்பது உங்களுக்கு தெரியாமல் அந்த கடிதம் வந்திருந்தால் அந்த கட்சி உங்க கட்டுப்பாட்டு இல்லையான்னு கேள்வி. உண்மையா? கட்டுப்பாட்டில் இல்லையா? கடிதம் வந்து 24 மணி நேரம் கழிச்சு மொத்த உலகமும் காரி துப்புறப்படுதான் நீங்க வாபஸ் சொல்றீங்க, அது எனக்கு தெரியாமல் வந்ததுன்னு. அதை யாரை போட்டு கொடுத்தீங்க நீங்க? சாட்டை துரைமுருகன் சொன்னார், அதை வச்சு நான் பேசுறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ உங்க கவனத்துக்கு வராம இந்த கடிதம் வந்திருக்கும். கடிதம் ரோட்ல போற தொண்டை நான் கொடுத்துட்டு போனா உங்க கட்சியில் தலைமை அலுவலகத்தில் தலைமை நிர்வாகியால் கொண்டு வர தரப்பட்ட கடிதம் அது. நீங்க தான் பொறுப்பு. பிரச்சனை வேற மாதிரி திசை திருப்பி உங்க யோகிதை தெரிஞ்ச உடனே கடிதத்திற்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் அயோக்கியத்தனம்.
சரி, இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னும் போயிட்டே தான் இருக்குது. அவர் எங்க வழிப்பணியத்தையும் தான் அவர் சம்பளம் வாங்குறாரு. அவர் வந்து டிஎம்கே IT wing போல ஆடியோ எடுத்து வெளியிடுறாருன்னு வைக்கிறாரு.
கோர்ட்டு கூப்பிட்டுருக்காங்க. வாய்தா வாங்காமல் மன்னிப்பு கேட்காமல் வக்கீலை வச்சு போய் கோர்ட்டில் வழக்கு போட சொல்லுங்க, வழக்கை சந்திக்க சொல்லுங்க. இவர் இங்கே பேசுகிற அந்த வாய்ஜாலம் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. 7 பேர் ஜெயிலுக்கு போய்க்கிறான். இவன் பேச்சை நம்பி கையில் கமெண்ட்ஸ் போட்டவெல்லாம் இன்னும் 38 பேர் போக போகிறான்.
அது சமூக வலைதளங்கள் இந்த மாதிரி பேசுறவங்க, டிஎம்கேக்கு எதிராக பேசுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களை மட்டும்தான் குறி வைக்கிறாங்களா? இரும்பு கரம் கொண்டு சமூக வலைதளங்களை தான் முடக்கிறாங்களா திமுக?
இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, கீழே உங்கள் அம்மாவையும் உங்கள் தங்கச்சியும் ஒருத்தன் கேவலமாக பேசுனா என்ன பண்ணுவீங்க?
விமர்சனம் பேசுறது என்பது வேறு, இழிவுபடுத்துறது என்பது வேறு. எந்த விமர்சனம் பண்ணவனே திமுக கைது பண்ணியிருக்கு சொல்லுங்க, ஒருத்தரை காட்டுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், விமர்சனம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கட்சியின் கொள்கையை, கட்சியின் தலைவரின் நடவடிக்கையை, ஆட்சியின் நிர்வாகத்தை, ஆட்சியின் துறையை, திட்டங்களை யார் வேண்டும் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் யாரையும் இழிவுபடுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்குமே.
என்ன இழிவுபடுத்தி அங்க சாட்டை துரைமுருகன் பேசினாரு?
நீங்கள் கமெண்ட்ஸ் போய் பாருங்க.
இல்ல, சாட்டை துரைமுருகன் பாடலை வச்சுதானே அது கைது செய்யப்பட்டது.
யாரு சாட்டை துரைமுருகன் கைது போய் இவ்வளோ பேரும் பேசினுக்கிறீங்க.
சாட்டை துரைமுருகன்.
மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி காரி துப்புனாரு. சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லி ஜாமீன் வாங்கிட்டு வந்தாரு? நீங்கள் ஆண்மகன், பெரிய புலி, நீங்கள் போடுவீங்க, உங்களை மாதிரி ஆளே கிடையாது, என்னன்னு சொல்லி ஜாமீன் கேட்டீங்க? வலிக்குதுன்னு நீங்களாம் பேசலாமா?
இல்ல, ரெண்டாவது கைதுக்கு அந்த பாடல் பாடினது தானே கைது செய்யப்பட்டாரு.
என்னங்க
ரெண்டாவது இப்போ மூணாவது, இப்போ கடைசியா வந்து விக்கிரவாண்டி தேர்தலில்
நான் கேட்கறதுங்க சார், நான் என்ன கேட்குறேன், வீரமாக பேசுகிறல்ல, ஆண்மகன் மாதிரி பேசுகிறல்ல, ஏன் மன்னிப்பு கேட்குற போய் கோர்ட்டில்? என்னன்னு சொல்லி ஜாமீன் கேட்ட? அம்மா நான் அப்படிதான் பாடினேன், நான் தான் பாடினேன், கோர்ட்டில் சொல்ல வேண்டியது தானே? தைரியம் இருக்காங்க.
இல்லைங்க, அதிமுக பல காலமா பாடப்பட்ட பாடலுங்க, அதை எடுத்து பாடுறாருல்ல, பல மேடைகள்ல போட்டிருக்காங்களே.
இல்லை அப்படி யாரும் பாடல, அப்படிலாம் யாரும் பாடல, இல்லை அப்படி யாரும் பாடல, அந்த பாட்டு அப்படி பாடல. அதிமுக சொந்தக்கார கட்சியா? அது பங்காளி கட்சி தான். அவங்க பாடின ஸ்டைல் வேற, இவர் பாடின ஸ்டைல் வேற.
இந்த வரிகள் அந்த பாடல்கள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
அந்த ஒரு 2-3 வரியால இல்லை, ஒரு குறிப்பிட்ட இந்த ஜாதிய வன்மத்தை குறித்து சொல்லுகிற அந்த வரி அதில் இல்லை, இவங்க சேர்த்தாங்க. இப்போ மன்னிப்பு கேட்குறேன், தெரியாமல் நான் தான் அதுக்கு அந்த அர்த்தம் நினச்சேன், இந்த அர்த்தம் நினச்சேன்னு ஜகா வாங்குறாங்க. எனக்கு பேச மைக்கில் வீரமாக பேச போய் கோர்ட்டில் போய் ஏன் போய் சொல்கிற, ஏன் மன்னிப்பு கேட்ட?
இல்ல, இதுல முக்கியமானது என்னன்னா, seeman வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, எஸ்பியோடைய இல்ல எஸ்பி அதிகாரி வந்து ஒரு ஆடியோ வெளியிடலாமா அப்படின்றதா அவர் முக்கியமா வைக்கிறாரு.
ஏன் அவருக்கு ஒன்றும் புரியல. ஒரு தேர்தலில் நின்று இதுவரை வெற்றியே பெறாத ஒரு ஒன்றில்லாத ஆளுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் ஒதுக்கி கேள்வி கேட்பது என்பது ஏற்புடையதல்ல.
இல்ல, ஆடியோ தான் இது மெயினான விஷயம். ஆடியோ எஸ்பி தான் வெளியிட்டாங்க, எஸ்பிக்கு இது வேலையாங்கிறத அவர் கேட்கிறாரு.
நான் வெக்கமா இல்லை உனக்கு? நீ ஏன்டா கூட வரவன் பத்தி அப்படி பேசுன? ஏன்டா கூட வரவன் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தா? எவனா கூட அதை பேச ரெக்கார்ட் பண்ணுவானா? யார் ரெக்கார்ட் பண்ணது? எப்ப பேசுனது? இவனை எப்ப அரெஸ்ட் பண்ணாங்க? முதல்ல கூட வரத பிகரு பிசுறுன்னு யாரா பேசுனது? கூட வரவன் போய் யார் சொன்னது? மொத்தத்தை நீங்க செஞ்சுட்டு அவரு விட்டாரு அவரு விட்டாருன்னு கதை அளந்துட்டு இருக்கிறீங்க.
போலீஸ்க்கான இது வெளியிட வேண்டிய தேவையில்லைல்ல.
அவன் பேசுனது கரெக்டா? இப்போ
இல்ல, அது ரெண்டாவது பாட்டுனா போலீஸ்க்கு இது வேலை இல்லைல்ல.
முதல் பாட்டு வச்சுப்போம். அந்த பிசுறு பிசுறு தானே அது? பிசுரா? பிசுறு கரெக்டா?
இல்ல, போலீஸ்க்கு அது வேலை இல்லைன்னா தனிப்பட்ட உரையாடல்கள்ல பேசுறாங்க.
நான் கேட்கிற கேள்விக்கு போலீஸ் நீ இப்போ நீங்களும் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. போலீஸ் வெளியிட்டது வெளியிட வேண்டிய வேலையில நீங்க 3 முறை சொன்னீங்கன்னா எந்த அடிப்படையில் நீங்க அதை சொல்றீங்க?
இல்ல, அவர் சொல்றாரு, இல்ல seeman சொல்றாரு,
வழக்கு போயிருக்கிற முக்கியமானது அது ஒண்ணு, போலீஸ் வெளியிட்டதுன்னு இவங்க 2 பேர் பேசிக்கிறாங்க.
யாருடைய ஃபோன் மூலியமா அது வெளியே போச்சு? யார் ரெக்கார்டு பண்ணா? நல்ல அறிவாளி மூலம் அதாங்க கேட்பான். போலீஸ் விட்டுச்சே, போலீஸ் விட்டுது, நீ ஏன்டா கூட வர பத்தி அப்படி பேசுன? மேடையில் சகோதரி சகோதரி சகோதரின்ற காளியம்மால போன்ல என்ன சொல்லியிருக்க? வெக்க உங்களை சூடு சொரணே கிடையாதா? எப்படி எது கேட்டாலும் எது பேசுறாலும் அது சரின்னு நம்பிக்கை ஒரு கூட்டம் இருக்குன்னு தைரியமா? நான் இன்னும் சொல்றேன், போலீஸ் வெளியிட்டதா இல்ல செல்போனை சர்வீஸ் பண்ணானே அவன் வெளியிட்டானா, அது ரெண்டாவது விஷயம், வழக்கில் விசாரணையில் தெரிய போகுது. கூட இருக்கிறவன நீ அப்படி பேசலாமா? உங்களுக்கு எங்க அவரு கூட இருக்கிற பத்தி இவ்வளோ அக்கறை? யாருன்னா கேட்டானா சொல்றேன், முதல்ல அதை போய் கேட்டுட்டு அப்புறம் போலீஸ் விட்டுதா செல்போன்காரன் விட்டானான்னு அப்புறம் பேசிக்கலாம்.
சரி, 2026 தேர்தல் அதிமுக திமுகங்கிற 2 முனை போட்டியாக இருக்குமா அல்லது 4 முனை போட்டியாக இருக்குமா?
10 முனை போட்டி வந்தாலும் சரி, 2 முனை போட்டி வந்தாலும் சரி, மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி தான்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.
வணக்கம்.